சொல்றார், இது ஒரு சாதனை வெற்றி, ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றுக்கோன்னு சொல்றார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் சொல்றார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்றார்.
இல்லை, எந்த வகையில் அது சாதனை வெற்றி என்பதை அவர் தான் வந்து தெளிவாக சொல்லணும். ஏன்னு சொன்னால் கடந்த ஈரோடு இடைத்தேர்தலை விட இப்போ வந்து வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் நாங்கள் வாக்குகள் அதிகமாக தான் பெற்றிருக்கிறோம். அதுவும் இவ்வளவு செலவு பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் நாங்கள் நேரடியாக பார்த்ததை வைத்த கணக்கு, மறைமுகமாக ஆயிரம் இருக்கலாம். நீங்கள் எப்படி இந்த கணக்கு வரீங்க, ஆதாரம் இருக்கா? தொண்ணூற்றி ரெண்டு ஆதாரங்களுடன் நேரடியாக எடுத்துகிட்டு போய் தேர்தல் ஆணையத்திடம் புகாரே கொடுத்துருக்குறோம், எந்தெந்த இடத்துல எவ்வளவு செலவு செய்யப்பட்டது என்று. இதெல்லாம் வைத்து இரு இரநூத்தம்பது கோடி செலவு செய்து பாமகவை வந்து நாங்கள் டெபாசிட் இல்லாமல் செலவு செய்வோம், அதுதான் எங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றி. பல அமைச்சர்கள் பேசினாங்க. அதெல்லாம் தவிடு தவிடு பொடியாக இருக்கிறது இல்லையா இந்த தேர்தலில். மக்கள் வந்து அப்போ ஒரு பக்கமாக நிற்கிறார்கள். ஒரு அதையும் தாண்டி இவ்வளவு வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாங்க என்று சொன்னால் அந்த மக்களையும் சாதாரணமாக குறை சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை நிலை வந்து அவ்வளவு வறுமையில் தான் இருக்கிறாங்க. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு அன்றாட தேவைகளுக்கு அவர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதுனுடைய விளைவு தான் இந்த காசு கொடுத்து வாக்குகளை வாங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தை வந்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. எப்போ திருமங்கலம் ஃபார்முலான்னு ஆரம்பித்து காசு கொடுக்க ஆரம்பித்தாங்களோ, இப்போ நீங்கள் வட மாநிலங்கள்லாம் சொன்னீங்க இல்லைங்களா, வட மாநிலங்களில் வெற்றி பெற்றதுக்கு என்னன்ற ஒரு ஆய்வை மேற்கொண்டீங்கன்னா தெரியும், அங்கே நடக்கின்ற தேர்தலுக்கும் இங்கே நடக்கின்ற தேர்தலுக்கும் என்ன ஒரு வித்தியாசம். அப்படி பார்க்கும்போது இது எந்த வகையில் ஒரு வரலாற்று வெற்றி, பிரம்மாண்டமான வெற்றி அப்படின்றதெல்லாம் அவங்க தான் தெளிவுபடுத்தணுமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்கேயும் சோட போய் விடலை. இப்போ அந்த கட்சி இல்லாமல் போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சுன்னு தொடர்ச்சியாக இப்போ ஒரு பொய் பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த இந்த தேர்தலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி வாக்குகளை அதிகமாக பெற்று யார் வாக்கு வந்து அதிமுக வாக்கு வந்ததா, பொதுமக்கள் வாக்கு வந்தா, இப்போ மரியாதைக்குரிய ஐயா சொல்லும்போது வாக்கு சதவீதத்தை நீங்கள் ஒரு ஒரு தேர்தலுக்கும் மாறும். இப்போ உதாரணத்துக்கு எண்பதாயிரம் வாக்குகள் வந்து பெற்ற பெறாங்க, அந்த எண்பதாயிரம் வாக்குகளும் எங்கே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு கட்சி பெறுகின்ற வாக்குகள் என்பது குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அதிகமாகிட்டு தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மரியாதைக்குரிய திமுக வேட்பாளர் ராதாமணி அவர்கள் வெற்றி பெறும்போது அவர் அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் தான் பெற்றார், அதில் தான் வெற்றி பெற்றார். அடுத்த தேர்தலில் பார்க்கும்போது முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கும் இவர்களுக்கும் இந்த வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம். அப்போ இப்போ ஒன்று இருபது கிட்ட போயிருக்குது. அப்போ அதிமுக வாக்குகள் வந்து
இடைத்தேர்தலில் முத்தமிழ் செல்வன் வந்து நாற்பத்தி நாலாயிரம் வாக்குக்கு மேலே வித்தியாசம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சரி
இல்லை, நான் சொல்கிறது இப்போ இருபத்தி ஒன்றில் அப்போ எடுத்தீங்கன்னா கூட இப்போ திமுக எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு?
ஒன்பதாயிரம் வாக்குகள், ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொச்சம் வாக்குகள் வித்தியாசம், பத்தாயிரத்துக்குள்ள.
அப்போ ஒரு ஒரு தேர்தலையும் அந்த வாக்குகள் என்பது ஏன்னா கோர் ஓட்டர்ஸ், அதாவது அதிமுகவுடைய கட்சி வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பாமகவுடைய கட்சி வாக்காளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் சார்ந்து பார்க்கும்போது தான் நீங்கள் வந்து அந்த ஒரு கால்குலேஷன், அது வந்து ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நேரடியாக இவர்களுடைய வாக்கு இவ்வளோ சதவீதம் இவ்வளோ சதவீதம்னு கணக்கிடுறதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
இந்த தேர்தல் முடிவு பாமகவை நோக்கி ரெண்டு கேள்விகளை முன்வைக்குது. ஒன்று, முதலமைச்சர் ஒன்று சொல்லியிருக்காரு, இடைத்தேர்தல்களிலே நிற்க மாட்டோம்னு வைராக்கியமாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் நின்ன மர்மம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி அவர் வச்சிருக்காரு. இன்னொரு கேள்வி, இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி மற்றும் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பாமக பிரதானமாக பிரச்சாரத்தில் முன் வச்சது. பாமக வெற்றி பெற்றால் அதை நாங்கள் உடனடியாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் பிரதானமாக முன் வச்ச அந்த வாக்குறுதியை மக்கள் ஏற்க தவறிட்டாங்களா? இல்லை தேர்தலில் போட்டியிட வந்த அந்த மர்மம் என்ன? முதலமைச்சர் கேட்கிறார்.
இல்லை இல்லை, அதாவது நாங்கள் பத்து புள்ளி அஞ்சு இந்த தேர்தலுக்காக மட்டும்தான் போட்டியிடுறோம்னு சொல்கிறது ஒரு பெரிய அபத்தம்.
இல்லை இல்லை பிரதான வாக்குறுதியாக வச்சது
நூறு சதவீதம் நாங்கள் தொடர்ச்சியாக இருக்கோம். இப்போ நாளைக்கு போராடுவோம். இப்போ நான் இதுக்காக இப்போ இந்த தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்றதுக்காக அதற்காக நின்ன மக்கள் எல்லாம் இன்றைக்கும் வாக்களித்துட்டு தான் இருக்கிறார். அதையும் தாண்டி அவர்களுடைய வறுமை இருக்கு இல்லையா, அந்த வறுமையும் கையேந்துகின்ற நிலைமையும் இருக்குல்ல அவர்களுக்கு, அதை வந்து எப்படி பார்க்கறது?
இல்லை, வாக்கா வாக்காளர்கள் அப்படி நம்ம வந்து ஒரு குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது.
இன்றையுடைய தேர் நூறு சதவீதம் நாங்கள் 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 யதார்த்த நிலையை உண்மையாக பேசுகிறோம்.
இல்லை,
நாம் தமிழரை சேர்ந்தவர் ஒரு கடைசி கடைசி நாள் வா பிரச்சாரத்தில் ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கிறார். அதுதான் உண்மையான நிலைமை. இன்றைக்கி வந்து திமுக காசு கொடுத்தாங்களா, ஆயிரம் ரூபா வாங்கிட்ட போட்டு, ஆமாம் நான் உதயசூரியனுக்கு தான் போடுவேன், அப்போ நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா உனக்கு போடுறேன், நீங்கள் வந்துட்டு போனீங்களே ஏதாவது கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்குற காணொலி வந்து வலை வலைவலிகளில் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து பொய்யெல்லாம் புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. யதார்த்த நிலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்பது அன்னைக்கு என்ன தேவை என்பதை வந்து அந்த மக்கள் உணர்ந்த காரணத்தினால் இது. இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மறந்துட்டாங்கன்னா இப்போ ஐம்பத்தாறாயிரம் வாக்கு வந்திருக்கு. அது எது எதை நோக்கி வந்தது? அதை நீங்கள் பார்க்கணும். சமூக நீதிக்காக அந்த மக்கள் நிற்கிறதுனுடைய அடிப்படையில் தானே வருது. ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு இரநூத்தி எழுபத்தெட்டு பூத்தில் எந்த பூத்துலையுமே பாட்டாளி மக்கள் கட்சி ஜீரோ ஓட்டோ குறைந்த ஓட்டுகளோ இல்லையே, சராசரியாக எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு வாங்கியிருக்கிறாங்கல்ல. அப்போது என்ன சொல்ல வரீங்க? சமூக நீதிக்காக அந்த தொகுதி மக்கள் அனைத்து சமுதாய மக்களும் நின்று இருக்கிறார்கள். அதுதான் இந்த வந்திருக்குது. இதையும் தாண்டி அவர்களுடைய அந்த மனசாட்சி என்பது, அவர்களுடைய வாழ்க்கை நிலை, வறுமை, இதெல்லாம் சேர்த்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவ்வளோதான்.
அந்த முதலமைச்சர் வந்த கேள்விக்கும் அது அது அதுக்கு ஒட்டுனாப்புல ஒரு பதிலை உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடியும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இந்த தேர்தலை நின்னுது அப்படின்னாக்கா, இந்த தேர்தல் கூட்டணி மூலமாக மத்தியில் ஒரு அமைச்சர் பதவி பெறலாம் என்கிற ஆசையினால தான் நின்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் கேட்குற அந்த மர்மத்திற்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்றதற்குமான பாமகவுடைய பதில் என்ன?
தொடர்ச்சியாக ஆயிரம் விஷயங்களை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது அவர் தான் தெளிவுபடுத்தணும். அவருக்கு எங்கேருந்து அந்த தகவல் வந்தது, இல்லை ஒருவேளை அவர் வந்து மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடன் ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாரா, அவரிடமிருந்து தனிப்பட்ட தகவல் ஏதாவது வந்ததா என்பதெல்லாம் அவர் தான் சொல்லணும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னேறினோம். அதற்கு குறைந்த கால இடைவெளியில் வருகின்ற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஏன் இதிலே முன்னெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெடுப்பில் தான் நாங்கள் நின்னோம். ஆனால் நாங்கள் நிற்கிற காலத்தில் அதிமுக வந்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு நாங்களே எதிர்பார்க்கல. அவங்க போட்டியிடுவார்கள் என்ற ஒரு நினைப்போடு தான் நாங்கள் போட்டியிடுறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டோம். அவர்கள் பின்வாங்கிய பிறகு தான் அவர்களுடைய வாக்குகளை வந்து நாங்கள் வந்து வெளிப்படையாகவே கேட்டோம். இதை தாண்டி அவர்கள் சொல்கின்ற கூற்றெல்லாம் இதை தான் சொன்னாங்க, டெபாசிட் இழந்துரும், இதே இரண்டு அமைச்சர்களும் தான் பாட்டாளி மக்கள் கட்சி டெபாசிட்டே வாங்காதீங்க, வாங்குற வாக்குகள் வந்து குறைஞ்சி போவாங்கன்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்று அவங்க சொல்கிறது தான், அவங்க சொல்கிறது அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி சில முடிவுகளை நோக்கிய சில கேள்விகளை எழுப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னு வருது. என்னன்னா, ஒன்று, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போ பதிமூணு தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் பத்தில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு, ஒன்று சுயேட்சை, ரெண்டு இடங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த பாஜக எதிர்ப்பு என்பது அதிகமாக இருக்கு. பாஜகவுடைய மாநில தலைவர் அதிமுக குறித்து பேசியது கூட இன்னும் பாமகவுக்கு வரவேண்டிய வாக்குகளை தடுத்து விட்டதாக இதெல்லாம் சொல்றாங்க. ஆக அந்த கூட்டணியில் தொடர்வதா என்கிற முடிவை நோக்கி ஒரு நெருக்கடி பாமகவுக்கு ஏற்படுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரு அன்புமணி தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி அமையும்னு திரு அண்ணாமலை சொல்றார். இதையெல்லாம் நோக்கி பேசுறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி இருக்குமா, தொடருமா?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்களில் ரெண்டு மூணு விஷயம் நான் மாறுபடுறேன். உதாரணத்துக்கு இப்போ பதிமூணு இடைத்தேர்தலில் பத்து இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சது அப்படின்றீங்க. இப்போ அந்தந்த மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சின்னு இருக்குது. அந்த ஆளுங்கட்சின்னு பார்க்கும்போது எண்பது சதவீதம் வந்து அங்கே ஆளுகின்ற கட்சிகள் தான். உதாரணத்துக்கு ரெண்டு மாநிலத்தில் மட்டும்தான் வந்து எதிர்கட்சிகள் ஜெயிச்சிருக்கிறாங்க, உத்தரகாண்ட்லேயும் இதுலேயும் தான் தாண்டி மீதி எல்லா இடத்துலையுமே அங்கே ஆளுகின்ற ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது.
உத்தரகாண்ட்ல
அதை தாண்டி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் வந்து தொடருமா அப்படின்னா அதுக்கு இன்னும் ரெண்டு ரெண்டாண்டு காலம் இருக்குது. எங்களுடைய பொறுத்த வரைக்கும் நாங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சொன்னது எங்களுடைய தலைமையிலான ஒரு ஆட்சி அமைப்பதற்கான வியோகமாக தான் நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு. மரியாதைக்குரிய அண்ணன் முதல்ல பேசும்போது கூட இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்கிறத வந்து நான் அறவே வெறுக்கிறேன். யார் சொல்கிறாங்க? உங்களை எதுக்கு
ஆதாரம் இல்லாம இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்க.
ஆதாரம் எங்கே கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்? தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துட்டோம். தேர்தல் ஆணையத்திட்ட வெளிப்படையாக பிடிச்சி கொடுத்தோம். அதையும் தாண்டி ஒரு வாக்கு கள்ள வாக்கு போட்டதை நேரடியாக பிடிச்சி தேர்தல் ஆணையமே ஒத்துக்கிட்டு அது கள்ள ஓட்டுன்னு ஒத்துக்கிட்டு போனாங்க. இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது இந்த ஒரு ஓட்டாக இருந்ததுன்னா நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி தேர்தல் ஆணையமே நேரடியாக சொன்னாங்க. சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, நாம் தமிழர் சொல்லுது, அதிமுக இதை சொல்லி தான் புறக்கணிச்சுது, அனைத்து ஊடகங்களும் தானே சொல்லுச்சு, நாங்கள் மட்டுமா சொன்னோம்? அப்படி போகிற போக்கில் நான் சொன்ன விஷயத்தில் இப்போவும் தெளிவாக இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் மாறும். இப்போ உதாரணத்துக்கு என்ன சொன்னார், ஒரு ஒரு கட்சி மேலே வந்து இவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, திமுக கூட கூட்டணி வச்சாங்க. தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்டு ஐ ஆறு சதவீத வாக்குகளை பெற்றோம். திமுக எந்த தேர்தலில் தனியாக போட்டிட்டு உங்கள் வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிட்டீங்க? ஒரு தேர்தலில் நீங்கள் முதல்ல தனியாக போட்டிட்டு இருக்கீங்களா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக தனிச்சு பெற்ற வாக்கு சதவீதமும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணியோடு பெற்றிருக்கிற வாக்கு சதவீதம் ஒப்பிட்டு பார்க்குறப்ப எது அதிகம்?
நாங்கள் போட்டியிட்ட தொகுதிகள் கப்பு கம்மி இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு ஆமாம் இப்போ அதிகமாக தானே வந்திருக்கு, அதிகமாக தானே வந்திருக்கிறோம்.
இல்லை, இந்த இடத்து விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டியிலே சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்கணும், இப்போ ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கோம். இன்னொன்று சொல்கிறேன், இது ஏன் நாங்கள் வெற்றின்னு சொல்கிறோன்னா, எல்லா இடைத்தேர்தலுமே எடுத்துக்கோங்க, பொது தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட எந்த கட்சி தோற்கிறதோ அது வந்து கம்மியாக தான் வாங்கி போயிருக்கு. பொது தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட இடைத்தேர்தலில் கம்மியாக தான் போயிருப்பாங்க. ஆனால் பொது தேர்தலில் வாங்கிய வாக்குகளை தாண்டி அதிகமான வாக்குகளை பெற்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில். ஒரு இடைத்தேர்தலில் அதுவும் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடைபெற விஷயத்தில் அவர் கேட்ட மாதிரி நாம் தமிழர் கட்சியோட நண்பர் கேட்ட மாதிரி அண்ணன் சொன்னார், இது மக்களுக்கான வெற்றி, இவ்வளோ ஸ்கீம்ஸ் போயிருக்கு, அவங்க தெளிவாக சிந்திக்க சிந்திக்க விடலை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எங்களை அணுகி அவர்களை பிரச்சாரம் செய்ய விடலை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னு சொல்றேன்னு சொன்னால் அவர்களுக்கு தெரியுது, மாதந்தோறும் வந்து ஆயிரம் ரூபா உதவித்தொகை வருகிறது, இல்லைன்னு நான் மறுக்கல, வருது. இப்போ இலவச பேருந்து பயணம் வருது. ஆனால் இதற்காக என்ன பலி கொடுத்துருக்குறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இலவச மிதிவண்டிகள் வழங்கிய திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
தாலிக்கு தங்கம் வழங்கிய திட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கு, திருமண உதவித்தொகை ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் பெரிய, அதெல்லாம் தாண்டி பசங்க படிக்கிற கல்விக்கான லேப்டாப் வழங்குகின்ற திட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது இந்த மாதிரி சமூக நலன் சார்ந்த திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு இப்படி வருகிறது அப்படின்றதெல்லாம் அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை அங்கே உருவாக்காததனுடைய விளைவு இதெல்லாம் கூட இருக்கலாம்.
அதுதான்
இதையும் தாண்டி நான் சொல்றேன், ஆரம்பத்திலே நான் சொன்னதை தான், இதையும் தாண்டி இந்த சிந்திக்கிறதை தாண்டி அவருடைய வாழ்வியல் சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கு இது ரொம்ப அவசியமாக இருந்தது. இவங்க கொடுத்த அந்த தொகை என்பது, தொகை நான் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னால் அது மக்கள் பார்க்க தான் போகிறாங்க, லைவ்ல போக தான் போகிறது, மக்கள் முடிவெடுக்க தான் போகிறாங்க.
இல்லை, வட மாவட்டங்களில் பாமக வாக்கு வங்கி வலுவாக இருக்கிற ஒரு இடம்னு சொல்லுவாங்க. அதில் விழுப்புரத்தில், விழுப்புரம் மாவட்டத்திலே விக்கிரவாண்டியில் பாமக வலுவாக இருக்கிற ஒரு பகுதின்னு சொல்கிறேன். இப்போ பாமக வலுவாக இருக்கிற அந்த பகுதியில் இது போன்று நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதையெல்லாம் சரியாக மக்கள்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்ல தவறிட்டீங்களா?
இல்லையே, நாங்கள் சொ எல்லாம் சொல்லிட்டு தானே இருக்கிறோம். சொன்னதோடைய விளைவு தானே நான் சொல்கிறேன் இல்லையா.
இப்போ சொல்லி அவங்க கேட்கலையா?
பொது தேர்தலோட இடைத்தேர்தலை நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கோன்றல்ல. இப்போ கடந்த தேர்தலில் தோல்வி அடைந்த கட்சியெல்லாம் பாருங்களேன், இடைத்தேர்தல் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சி ஜெயிக்கும் போது எதிர்கட்சி தோக்கும் போது அவங்க பொது தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட கம்மியாக தான் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம், இப்போ இந்த ஏப்ரல் நடந்த தேர்தலில் அதிமுக போட்டியிட்டுச்சு, மூணாவது இடத்துல தான் பாமக இருந்துச்சு. அதிமுக போட்டியிடலை. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்கீங்க. அதிமுக போட்டியிட்டு இருந்தால் நீங்கள் மூணாவது இடத்துக்கு வருவீங்களா என்னன்னு தெரியாதுன்னு ஒரு கேள்விக்குறி வந்திருக்கும்ல.
அந்த அவங்க போட்டியிருந்து அதை பேசியிருந்தா நம்ம அர்த்தம். எங்களுடைய பிரச்சாரம் யூகங்கள் இதெல்லாம் வாக்கா மாறி இருக்கானா மாறி இருக்கு. அதை மாறுதனோட விளைவு தான் நாங்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக வாங்கினோம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக நின்று நாற்பத்தி ரெண்டு வாக்கு ஆயிரம் வாக்குகள் வாங்கினதை தாண்டி இன்றைக்கு ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளாக போயிருக்கிறோம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம் அந்த வாக்குன்னா அப்போ வெற்றி வித்தியாசம் இருக்குல்ல, இந்த அளவுக்கு வித்தியாசம் இல்லை, ரொம்ப குறைவு வெற்றி வித்தியாசம், ஒரு பத்தாயிரத்துக்குள்ளதான் இருந்துச்சு.
அதை தாங்க நான் சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். தேர்தலுக்கு தேர்தல் அந்த சூழ்நிலை மாறும். இப்போ அதை வச்சு நீங்கள் வாக்கு சதவீதத்தை கணக்கிடாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ வாக்கு சதவீதம் நீங்கள் ஆறு புள்ளி ஏழு சதவீத வாக்கு தான் பாமகவுக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த ஒரு தொகுதியில் நாங்கள் இப்போ இன்றைக்கி இருபத்தேழு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கோம். இப்போ என்ன சொல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தேழு சதவீத வாக்குகள் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
பேசலாம் சரி, பரந்த நான்.
ஒத்துக்கிறீங்களா? இல்லை இல்லையா? இப்போ இதெல்லாம் தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு தேர்தலுக்கான அந்த சூழ்நிலை, கள சூழ்நிலை மாறிக்கொண்டே தான் இருக்கும். வெற்றி தோல்வியை பொறுத்து தான் அந்த இடத்துல நீங்கள் வாக்கு சதவீதம், total votes percentage election commission சொல்கிறாங்க. இதுதான் இவங்களோட வாக்கு வங்கி, நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்கன்றோம்.